ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் வெங்கடேஷ். நம்ம இந்த லெசனில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்னன்றதை பார்க்கலாம். தென் வந்துட்டு long term and short term capital gain taxes எவ்வளோ இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். தென் மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன் யார் யார் இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ். கேபிட்டல் கெயின்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்தியாவில் நீங்கள் ஒரு அசட் வாங்கியிருக்கீங்க, லைக் ஒரு ஸ்டாக் வாங்கியிருக்கீங்க, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கியிருப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் எவ்வளோ டேக்ஸஸ்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரிஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று long term capital gain tax, இன்னொன்று பார்த்தீங்கன்னா short term capital gain tax. இதில் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்னா என்னன்னா, நீங்கள் ஒரு அசட் வாங்கி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் விற்றீங்கன்னா அதில் வர்ற கேபிட்டல் கெயினுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா twelve point five percentage taxes. இதுவே அந்த கேபிட்டல் கெயின் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் லட்சத்துக்கு கம்மியாக இருந்தால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸஸ் ஃப்ரீ. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஸ்டாக் ஒரு ஈக்விட்டி ஷேர் வந்துட்டு ஒரு ஃபைவ் லேக் வாங்கியிருக்கீங்க. ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு செவன் லேக் செல் பண்ணுறீங்கன்னா அந்த டூ லேக்குக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா long term capital gain tax வந்து உங்களுக்கு அப்ளை ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா short term capital gain tax. இதுவே ஒரு ஈக்விட்டி ஷேர் வாங்கி ஒரு ஒன் இயர்க்குள்ளேயே வாங்கி ஒன் இயர்க்குள்ளேயே நீங்கள் செல் பண்ணிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு வர்ற கேபிட்டல் கெயினுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸஸ் இருக்குது. இதுக்கு எந்த எக்ஸம்ஷனும் இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன் யார் யாருன்றதை பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டில் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா first retail individual investor. Retail individual இன்வெஸ்டர்னா நீங்கள் நான் நம்மெல்லாம் ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் கேட்டகரியில் வருவோம். தென் ஹெச்என்ஐ, ஹெச்என்ஐன்றது ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல். தென் டிஐனா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், எஃப்ஐனா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், எஃபிஐனா ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ். இவங்களெல்லாம் எதை வச்சு கேட்டகரைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்லாம் ஒரு ஐபிஓவில் நம்ம வந்துட்டு யார் யார் ரெண்டு லட்சத்துக்கு கீழே நம்ம வந்து ஒரு ஐபிஓ அப்ளை பண்ணுறோமோ நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் கேட்டகரியில் நம்ம வருவோம். இதுவே ஐபிஓலேயே ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஒரு சிலர் அப்ளை பண்ணுறவங்கள ஹெச்என்ஐ கேட்டகரியில் கொடுப்பாங்க. இதுவே ஐபிஓவில் பத்து லட்சத்துக்கு மேலே அப்ளை அப்ளை பண்ணுறவங்கள அல்ட்ரா ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் கேட்டகரியில் அவங்கள வந்துட்டு கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. தென் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்க்கெட்டில் வந்து டிஐ யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா S B I mutual fund, I C I C I Prudential mutual fund, H D F C mutual fund, Nippon India mutual fund, Kotak Mahindra mutual fund, U T I mutual fund. இவங்கெல்லாம் யாருன்னா நம்ம வந்துட்டு எஸ்ஐபியா மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம கொடுக்குற பணத்தை எல்லாத்தையும் மார்க்கெட்டில் வந்து இவங்க மொத்தமாக ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்குவாங்க. ஸோ இவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாருமே தான் டிஐன்னு சொல்லுவாங்க. So domestic institutional investors. எஃப்ஐனா யாருன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Morgan Stanley, Goldman Sachs, J P Morgan, Black Rock, இவங்களை தவிர்த்து நிறைய பேர் எஃப்ஐஐ இருக்காங்க.
இவங்கெல்லாம் யாருன்னா வெளிநாட்டில் உள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்தியா மாதிரி நிறைய கண்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க இந்தியா மட்டும் இல்லை, நிறைய கண்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. எஃப்ஐஐ டிஐயும் பை அண்ட் செல் பண்ணுறதுனால மட்டும்தான் மார்க்கெட் வந்து மேலேயோ இல்லை கீழேயோ போகும். நம்ம ரீட்டைல் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் நம்ம பை பண்ணுறதுனாலையோ செல் பண்ணுறதுனாலையோ மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. எஃப்ஐஐ பை பண்ணாங்கன்னா மார்க்கெட் மேலே போகும். அதே மாதிரி எஃப்ஐஐ டிஐ செல் பண்ணாங்கன்னா மார்க்கெட் கீழே இறங்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர். இப்போ நான் இந்தியாவில் இருக்கேன், இந்தியாவில் ஸ்டாக் வாங்குறேன். அதே மாதிரி நான் வந்துட்டு என்னுடைய டைவர்சிஃபிகேஷனுக்காக நான் யூஎஸ்லேயோ இல்லை ஜப்பான்லேயோ நான் வந்துட்டு ஒரு ஸ்டாக் வாங்கினேன்னா நான் கூட ஒரு ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர் தான். ஸோ அதே மாதிரி யூஎஸ்ல இருக்கவங்களோ மற்ற கண்ட்ரியில் இருக்கவங்களோ அவங்களுடைய டைவர்சிஃபிகேஷனுக்காக இந்தியாவில் வந்துட்டு அவங்க ஸ்டாக் வாங்கினாங்கன்னா அவங்க ஒரு foreign portfolio investors. Okay, next நம்ம வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்னன்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். எம்ஆர்எஃப் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்ல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்துக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஐடிசி ஷேர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ரெண்டுல எந்த கம்பெனி பெரிய கம்பெனின்னு உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நான் அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட கேள்வி கேட்குறப்போ நிறைய பேர் என்ன சொன்ன நிறைய பேர் சொன்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் தான் சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்காகன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க வந்து ஒரு ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் இருக்குது, ஐடிசிக்கு வெறும் முந்நூற்றம்பதா இருக்குது. ஸோ அதனால எம்ஆர்எஃப் தான் பெரிய கம்பெனி சொல்கிறாங்க. ஸோ எப்போவுமே நம்ம வந்துட்டு ஒரு கம்பெனி வந்துட்டு அதோடைய ட்ரேட் ஆகிற ப்ரைஸை வச்சு நம்ம வந்துட்டு அதோடைய சைஸை நம்ம வந்துட்டு டிசைட் பண்ண முடியாது. ஸோ அதோடைய கம்பெனியோடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை பொறுத்து தான் அந்த கம்பெனி எந்த அளவுக்கு பெரிய கம்பெனின்றதை நம்ம டிசைட் பண்ண முடியும். ஸோ இந்த காலம் சார்ட்டில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ ஐடிசி எம்ஆர்எஃப் விட எவ்வளோ பெரிய கம்பெனின்றது. ஐடிசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்குது. எம்ஆர்எஃப்க்கு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத் அறுபத்தி நாலா அறுபத்தி நாலாயிரத்தி நாற்பத்தோரு கோடி தான் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்குது. ஸோ எம்ஆர்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் கேப் கம்பெனி, ஐடிசி பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி. ஸோ இதை வச்சு தான் ஒரு கம்பெனியோட சைஸை நம்ம வந்துட்டு டிஃபைன் பண்ண முடியும். இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை எப்படி அவங்க வந்து கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, ஒரு கம்பெனி உள்ள நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் எல்லாத்தையும் தென் அது கரண்ட்ல என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகிக்கிறோ அதை மல்டிப்ளை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கேன், என்னுடைய கம்பெனியில் ஒரு ஆயிரம் ஷேர் இருக்குன்னா மல்டிப்ளைட் பை அது கரண்ட்ல ஒரு பத்து ரூபாவில் ட்ரேட் ஆகுதுன்னா பத்து ரூபா நான் மல்டிப்ளை பண்ணால் வர்ற ஆன்சர் தான் என்னுடைய கம்பெனியுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். ஸோ இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, ஒரு கம்பெனி வந்துட்டு எதில் கேட்டகரைஸ் ஆகுதுன்றதை பார்க்கறதுக்கு யூஸ் ஆகுது. அது வந்து லார்ஜ் கேப்பில் போகுதா இல்லை மிட் கேப்பில் போகுதா இல்லை ஸ்மால் கேப்பில் போகுதான்றதை நம்ம கேட்டகரைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதை நெக்ஸ்ட் ஸ்லைடில் நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர் மா மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இல்லை ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர்ஸ்னா அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். ஒரு கம்பெனியோடைய என்னென்ன ஷேரை நம்மளால் பை அண்ட் செல் பண்ண முடியுமோ அந்த ஷேர்ஸ் எல்லாமே ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர்ஸில் வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரொமோட்டர் ஹோல்டிங் செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ ரிமைனிங் உள்ள தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர்ஸ். ஸோ அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் கம்பெனி. டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டரோட ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா டாடா சன்ஸோட ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ். ஸோ இந்த ஷேர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாக்கின்ல தான் இருக்கும். மிச்சம் இருக்கிற twenty nine percentage of the shares மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர்ஸ். அந்த ஷேர்ஸை மட்டும்தான் F I I, D I and public, so மற்றவங்களால பை அண்ட் செல் பண்ண முடியும். ஸோ எஃப்ஐஐ பை பண்ணுவாங்க, செல் பண்ணுவாங்க, டிஐ பை பண்ணுவாங்க, செல் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ ஒரு கம்பெனியோடைய ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர்ஸில் மட்டும்தான் நம்மெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ ப்ரொமோட்டர் எப்போவுமே அவங்களுடைய ஷேர்ஸ் வந்து டெய்லியுமே அவங்க பை பண்ண மாட்டாங்க, செல் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ப்ரொமோட்டரோடைய ஷேர்ஸ் எப்போவுமே லாக்கிங் பீரியட்ல இருக்கும். மற்ற ஷேர்ஸ் மட்டும்தான் ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர்ஸில் இருக்கும். அதை மட்டும்தான் நம்மளால் பை அண்ட் செல் பண்ண முடியும். ஸோ எல்லா கம்பெனிக்கும் சேம் சினாரியோனா அப்படி இல்லைங்க. இதுவே ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்னு யாரும் கிடையாது. அது ஒரு ஃபேமிலி குரூப் வந்து ஓன் பண்ணுற கம்பெனி. அவங்களுடைய ஃபேமிலி குரூப்னு சொல்லி ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் தான் ஷேர் ஹோல்டிங் இருக்கும். அதை வந்து அதர்ஸில் வந்துடும். ஸோ மற்றது பற்றி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜும், தென் டிஐ மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜும், தென் நம்மள மாதிரி பப்ளிக் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் கிட்ட வந்துட்டு ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஹெச்டிஎஃப்சி பேங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா hundred percentage of the share ஹோல்டிங்கும் அது ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர் ஹோல்டிங் தான். ஸோ ஒட்டுமொத்த நம்பர் ஆஃப் ஷேரையும் நம்மளால் பை அண்ட் செல் பண்ண முடியும். தென் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்னன்றதை பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் உள்ள முதல் நூறு கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் கம்பெனின்னு சொல்லி சொல்லுவாங்க. மிட் கேப் கம்பெனி நூற்றி ஒன்று நூறுலேருந்து இரநூத்தம்பதுக்குள்ளே உள்ள கம்பெனியை மிட் கேப் கம்பெனின்னு சொல்லுவாங்க. இரநூத்துக்கு ஐம்பதுக்கு அப்புறம் உள்ள கம்பெனியை ஸ்மால் கேப் கம்பெனின்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டர்ன் முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு கம்பெனி வந்துட்டு ஐநூறு கோடிக்கு மேலே கேபிட்டலைசேஷன் இருந்தா, ஐநூறு கோடிக்கு கீழே இருந்தால் ஸ்மால் கேப்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஐநூறுலேருந்து பத்தாயிரம் கோடிக்குள்ளே இருந்தால் அதை மிட் கேப்னு சொன்னாங்க. பத்தாயிரத்துக்கு மேலே இருந்தால் அதை லார்ஜ் கேப்னு சொன்னாங்க. இப்போ கரண்ட்ல உள்ள சினாரியோ பார்த்தீங்கன்னா ருப்பியோட வேல்யூ வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆனால எல்லா கம்பெனியும் குரோஸை தாண்டிடுச்சு. அதனால செபி வந்து இந்த ரூல்ஸை கொண்டு வந்துட்டாங்க. முதல் உள்ள ஒரு நூறு கம்பெனியை வந்துட்டு டாப் ஹண்ட்ரட் கம்பெனியை லார்ஜ் கேப்னும், நூறுலேருந்து இரநூத்தம்பது கம்பெனிஸை வந்துட்டு மிட் கேப்னும், இரநூத்தி ஐம்பது கம்பெனிக்கு அப்புறம் மேலே உள்ள கம்பெனியை ஸ்மால் கேப்னு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த லார்ஜ் கேப் கம்பெனிஸ்னா என்னென்னு சொல்லி பார்க்கலாம். லார்ஜ் கேப் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா அதை ப்ளூ சிப் கம்பெனின்னு சொல்லுவாங்க. ப்ளூ சிப் கம்பெனினா மார்க்கெட்டில் அவங்களுடைய ஷே மார்க்கெட் ஷேர் வந்துட்டு நிறைய ஹோல்டிங் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி அவங்களுடைய மார்க்கெட் ஷேரும் அதிகமாக இருக்கும். இந்த கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும் அதோடைய கம்பெனியுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எல்லாமே. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா Reliance Industries, T C S, H D F C bank, Infosys. So இந்த கம்பெனி எல்லாமே லார்ஜ் கேப்பில் வரும். இந்த கம்பெனியோடைய வொலாட்டிலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அதே மாதிரி அதோடைய கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
இந்த கம்பெனிஸில் எல்லாமே ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் நியூஸ் வந்தாலும் சரி, ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் சரி, அது நிஃப்டியே ஒரு இம்பேக்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு இன்ஃபோசிஸ் வந்துட்டு சடனாக ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் ஃபால் ஆயிடுச்சுன்னா அது நிஃப்டியில் கர கண்டிப்பாக ஒரு ஒன்றரை பர்சன்டேஜாக நிஃப்டியே விழுந்துடும். ஸோ அந்த அளவுக்கு அதோடைய இம்பேக்ட் இருக்கும், லார்ஜ் கேப் கம்பெனிஸோட impact. So mid cap companies. இந்த மிட் கேப் கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாயிரம் கோடியிலேருந்து எண்பத்தாயிரம் அஞ்சாயிரம் கோடி வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்கும். இந்த கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிஸ்னஸ் க்ரோத் உள்ள இருந்து நல்ல கடன் இல்லாமல் கரெக்டான வேல்யூவேஷனில் இருந்துச்சுன்னா நிறைய இன்வெஸ்டர் வந்துட்டு இந்த மாதிரி கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. எதுக்காகனா இது வந்து ஃபியூச்சரில் வந்துட்டு லாங் லார்ஜ் கேப் போகிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறவங்க வந்துட்டு மிட் கேப்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Apollo hospital, Indian hotels, M R F, Voltas இந்த கம்பெனி எல்லாம் பார்த்தீங்கன்னா மிட் கேப்பில் வரும். இதோடைய வொலாட்டிலிலாம் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருக்கும். ரிஸ்க் எடுக்கிறவங்களும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கொஞ்சம் நல்ல கம்பெனியை சூஸ் பண்ணி ரிஸ்க் எடுக்கலாம். Then small cap companies. Small cap companies பார்த்தீங்கன்னா அதோடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு கீழே தான் இருக்கும். ஸ்மால் கேப் கம்பெனிஸ்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுல தொண்ணூறு கம்பெனி ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த கம்பெனிஸே இருக்காது. நூற்றுல பத்து கம்பெனிஸ் மட்டும்தான் ஃபியூச்சரில் வந்துட்டு வரும். ஸோ அந்த அளவுக்கு அதில் வந்துட்டு அதிகமான ரிஸ்க் இருக்குது. ஸோ அதிகமான ரிஸ்க் இருக்கிறதுனால இங்கே தான் அதிகமான ரிவார்ட்ஸும் கிடைக்கும். நமக்கு பிக் பண்ண கரெக்டாக ஒரு கம்பெனி பிக் பண்ணாமல் அது வந்து மல்டி பேக்கர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ஸ்மால் கேப் கம்பெனிக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Suzlon energy, I D F C banks, so இந்த மாதிரி நிறைய ஸ்மால் கேப்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வாங்குற நிறைய பென்னி ஸ்டாக்ஸ் கூட இந்த ஸ்மால் கேப் கம்பெனிஸில் தான் போகும். ஸோ இதோடைய வொலாட்டிலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஃப்யூச்சரில் ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ நூற்றில் தொண்ணூறு கம்பெனி வந்துட்டு ஃபெயில் ஆயிரும், பத்து கம்பெனி தான் இதில் வந்துட்டு சக்சீட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே காய்ஸ், இதான் ஓவராலாக மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பற்றின வீடியோ லெசன். ஸோ இந்த வீடியோவுடைய டாக்குமெண்ட் பிடிஎஃப் டாக்குமெண்ட் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதோடைய price nine to fifteen rupees தான் ஆகும். நீங்கள் எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி தான். லெசனை கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம இன்னும் ஷேர் மார்க்கெட்டை இன்டெப்த்தாக லேர்ன் பண்ணலாம். Thank you for வாட்சிங் கைஸ். பை.